Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் அப்போதைய பாஜக தலைவர் எல் கே அத்வானி போட்டியிட்டார். அவருக்காக கட்சியின் இளைஞரணியான யுவ மோர்ச்சாவை சேர்ந்த ஒருவர் பூத் ஏஜெண்டாக சுற்றி சுழன்று பணியாற்றினார். எதிர்காலத்தில் அதே இளைஞர் அதே தொகுதியில் வென்று உயர் பதவிக்கு வருவார் என அப்போது அத்வானிக்கு தெரியாது. கடும் உழைப்பின் மூலம் அத்தகைய சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah. குஜராத்தின் ட்ரேட்மார்க்காக அடையாளப்படுத்தப்பட்டாலும் Amithshah பிறந்தது என்னவோ மகாராஷ்டிராவில்தான். குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபர் அனில் சந்திர ஷாவின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி பம்பாயில் பிறந்தார் Amithshah. சிறு வயதிலேயே தேசத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவராக அவர் இருந்தார். அதற்கு காரணம் Amithshah வின் தாய் குசும்பன். இந்திய பண்பாட்டின் சிறப்புகளையும் பெருமைகளையும் Amithshah வுக்கு எடுத்துச் சொன்ன அவர் உணவோடு நாட்டுப்பற்றையும் ஊட்டி வளர்த்தார். பள்ளிக்காலத்திலேயே விடுதலை போராட்ட வீரர்களின் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு Amithshah வுக்கு கிடைத்தது. குறிப்பாக சிறந்த எழுத்தாளரும் விடுதலை போராட்ட வீரரும் அரசியல் தலைவருமான கே எம் முன்ஷியின் படைப்புகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார் Amithshah. இப்படி நாட்டுப்பற்று மிக்கவர்களின் எழுத்துக்களை படித்ததால் தான் இளம் வயதிலேயே அரசியல் களத்திற்கு வந்துவிட்டார். அவசர நிலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் குஜராத்தின் மெக்சானா தொகுதியில் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேலின் மகள் மணிபென் படேல் போட்டியிட்டார். ஜனசங்கத்தின் சார்பாக களமிறங்கிய அவருக்காக தேர்தல் வேலை பார்த்தபோது Amithshah வுக்கு வயது பதிமூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் சேர்ந்த Amithshah அதே காலகட்டத்தில் ஏபிவிபியுடனும் இணைந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அந்த அமைப்பின் குஜராத் பிரிவுக்கு இணைச் செயலாளரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாஜகவின் இளைஞரணியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு காந்திநகர் மக்களவைத் தொகுதியில் பாஜகவுக்காக தேர்தல் வேலை பார்த்தபோது எல் கே அத்வானியின் அறிமுகம் கிடைத்தது. அதேபோல் நரேந்திர மோடியுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பும் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் மோடியும் Amithshah வும் இணைந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். அப்போதிருந்தே மோடியின் கருத்தை பிரதிபலிப்பவராக இருந்தார் Amit Shah.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு குஜராத்தில் முதன்முறையாக பாஜக ஆட்சி அமைய முக்கிய காரணமாக இருந்தவர்கள் மோடியும் Amithshah வும். அக்காலத்தில் கிராமப்புறங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. தங்களது வியூகத்தால் அதை உடைத்து பாஜகவை அரியணை ஏற வைத்தது மோடி Amit shah இணை. கிராமங்களில் செல்வாக்கு மிக்க தலைவர்களையும் உள்ளாட்சித் தேர்தலில் இரண்டாம் இடம் பிடித்தவர்களையும் பாஜக பக்கம் ஈர்த்தார் Amit shah. இதேபோல் சுமார் எட்டாயிரம் பேரை இணைத்ததன் மூலம் குஜராத் கிராமங்களில் பாஜகவின் செல்வாக்கு உயர்ந்தது. வணிக குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தொழில் மற்றும் நிதி மேலாண்மையை பற்றிய புரிதல் Amithshah வுக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு குஜராத் நிதி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட போது தமது பிசினஸ் அறிவை பயன்படுத்தி அதை மேம்படுத்தினார். நிதி ஆணையத்தின் கடனை அடைத்ததோடு இருநூறு விழுக்காட்டுக்கு மேல் லாபத்தையும் பெற்றுத் தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் பாஜக இளைஞரணியின் பொருளாளராக Amit shah நியமிக்கப்பட்டார். அதே ஆண்டில் குஜராத்தில் உள்ள சர்கேஜ் சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் வென்று முதன்முறையாக சட்டப்பேரவைக்குள் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரை போட்டியிட்ட அனைத்து சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெற்றவர். ஒரு எம்எல்ஏவாக தமது தொகுதியை மேம்படுத்த பல்வேறு பணிகளை Amit shah மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு குஜராத் பாஜகவின் செயலாளர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. பிறகு மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சர்கேஜ் தொகுதியில் மீண்டும் களமிறங்கிய Amit shah பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வயதில் இளையவராக இருந்தாலும் அவரை நம்பி பெரிய பொறுப்பை கொடுத்தார் அப்போதைய குஜராத் முதலமைச்சர் மோடி. உள்துறை உட்பட சில முக்கிய துறைகளின் அமைச்சர் பதவி Amithshah வுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் குஜராத் முதலமைச்சராக மோடி மீண்டும் பொறுப்பேற்ற போதும் அமைச்சரவையில் Amithshah வுக்கு முக்கியத்துவம் கிடைத்தது. மோடியை தேசிய அரசியலுக்கு கொண்டு வர பாஜக மேலிடம் நினைத்தபோது குஜராத் முதலமைச்சர் பதவி Amithshah வுக்கு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் ஒரு வழக்கு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி குஜராத் காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஷொராபுதீன் ஷேக் என்பவர் உயிரிழந்தார். அது போலி என்கவுண்டர் என குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போதைய குஜராத் உள்துறை அமைச்சரான Amithshah வுக்கு அதில் தொடர்பு இருப்பதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி ஏழில் குஜராத் முதலமைச்சராக மோடி மீண்டும் பதவியேற்ற போது இரண்டாவது முறையாக உள்துறை அமைச்சரானார் Amit shah. எனினும் ஷொராபுதீன் ஷேக் வழக்கில் அவர் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததால் அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார் Amit shah.
Amit Shah தலைமறைவாகிவிட்டார் என சிபிஐ தரப்பில் கூறப்பட்ட நிலையில் பாஜக அலுவலகத்தில் முக்கியமான செய்தியாளர் சந்திப்பு இருப்பதாக ஊடகங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதில் நிச்சயம் Amit Shah இருப்பார் என்ற எதிர்பார்ப்புடன் பத்திரிகையாளர்கள் அங்கு சென்றனர். அதன்படியே செய்தியாளர் சந்திப்பில் Amit Shah பங்கேற்றார். தம்மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்த அவர் காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசை விமர்சித்தார். அப்போது இத்தனை நாள் எங்கே இருந்தீர்கள் என செய்தியாளர்கள் கேட்டனர். புன்னகைத்தபடியே எனது வீட்டில்தான் இருந்தேன் என பதிலளித்தார் Amit Shah. பலத்த சிரிப்பு சத்தத்துடன் அந்த பிரஸ் மீட் நிறைவடைந்தது. இதற்கு மேல் Amithshah வின் வாழ்க்கை பயணத்தை தொடர்வதற்கு முன்பு சிறிது நேரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு சென்று வரலாம். அந்த வருடத்தின் ஆகஸ்ட் மாதத்தில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் திடீரென தலைமறைவாகிவிட்டார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தில் நிதி, உள்துறை என முக்கிய பொறுப்புகளை வகித்த ப. சிதம்பரம் தான் அந்த முன்னாள் அமைச்சர். ஐஎன்எக்ஸ் மீடியா வழக்கில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை சிபிஐ தொடங்கிய போது சிதம்பரம் தலைமறைவாகிவிட்டார். இரண்டு நாட்கள் அவர் எங்கே இருக்கிறார் என யாருக்கும் தெரியவில்லை. கைதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என சிதம்பரம் முன்வைத்த கோரிக்கையை ஏற்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என உச்சநீதிமன்றம் கூறிவிட்டது. அதனால் வேறு வழியின்றி வெளியே வந்த சிதம்பரம் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். தமது அறிக்கையை மட்டும் வாசித்த அவர் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டார். காங்கிரஸ் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்த சிதம்பரத்தை சிபிஐ கைது செய்தது. Amithshah வின் வாழ்க்கை பயணத்தை பாதியில் நிறுத்திவிட்டு சிதம்பரம் கைதை பற்றி ஏன் விவரிக்கிறீர்கள் என நீங்கள் கேட்கலாம். அதற்கு காரணம் வாழ்க்கை ஒரு வட்டம் என்ற தத்துவம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Amit Shah மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தபோது மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தவர் ப. சிதம்பரம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவரை சிபிஐ கைது செய்தபோது உள்துறை அமைச்சராக இருந்தவர் Amit Shah. வகித்த பதவி மட்டும்தான் ஒன்றே தவிர இருவர் மீதான வழக்குகளும் வெவ்வேறானவை. Amit Shah மீது பதியப்பட்டது போலி என்கவுண்டர் வழக்கு. ஆனால் சிதம்பரம் மீது தொடரப்பட்டது முறைகேடு வழக்கு. விசாரணையை எதிர்கொண்ட விதத்திலும் இருவருக்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் உண்டு. ப. சிதம்பரத்தை கைது செய்வதற்காக சிபிஐ அதிகாரிகள் சுவரேறி குதிக்க வேண்டியிருந்தது. அத்தகைய சிரமங்களை அவர்களுக்கு கொடுக்காமல் சிபிஐ அலுவலகத்திற்கே சென்று அதிகாரிகளிடம் சரணடைந்தவர் Amit Shah.
போலி என்கவுண்டர் வழக்கால் குஜராத்திற்குள் நுழைய Amithshah வுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்திற்கு சென்ற அவர் அங்கு கட்சியை வளர்க்கும் பணிகளில் ஈடுபட்டார். கிராமம் கிராமமாக சென்று பாஜக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி கட்சி வேலைகளை செய்ய வைத்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் நரேந்திர மோடி போட்டியிட வேண்டும் என்ற ஆலோசனையை வழங்கியவர் Amit shah தான். இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்களில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள எண்பது தொகுதிகளில் தலா பத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றது. அதை மாற்றி இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் எழுபத்தோரு இடங்களை வெல்ல வைத்தார் Amit shah. உத்தரப்பிரதேச பாஜகவுக்கு அவர் பாய்ச்சிய புது ரத்தம் இன்று வரை பலன் கொடுத்து வருகிறது. Amithshah வுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்த ஆண்டாக இரண்டாயிரத்தி பதினான்கு இருந்தது. பத்து வருடங்கள் கழித்து மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்தது ஒரு மகிழ்ச்சி என்றால், போலி என்கவுண்டர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டது மற்றொரு மகிழ்ச்சி. ஆம், போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி Amithshah வை விடுவித்தது சிபிஐ நீதிமன்றம். நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமரானதும் பாஜகவின் தேசிய தலைவர் பதவி Amithshah வுக்கு வழங்கப்பட்டது. மிகவும் இளம் வயதில் அப்பொறுப்புக்கு வந்தவர் அவர்தான். அதாவது நாற்பத்தொன்பது வயதில் பாஜகவின் தேசிய தலைவராகிவிட்டார் Amit shah. மத்தியில் ஆட்சிக்கு வந்துவிட்டாலும் தொடர்ந்து கட்சியை வலுப்படுத்துவதில் அதிக அக்கறை காட்டிய Amit shah பாஜக உறுப்பினர் எண்ணிக்கையை பத்து கோடியாக உயர்த்தி உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக மாற்றி காட்டினார். அவரது தலைமையின் கீழ் பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி அமைத்தது பாஜக. அந்தந்த இடத்தில் நிலவும் அரசியல் சூழலுக்கு ஏற்ப வியூகங்கள் வகுப்பதில் Amit shah கில்லாடி. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் பெரும் மாயங்களை அவர் நிகழ்த்தி காட்டினார். அசாம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா ஆகிய எட்டு மாநிலங்களை கொண்டது இந்தியாவின் வடகிழக்கு பிராந்தியம். ஒரே மாதிரியான புவியியல் அமைப்பை கொண்டவை என்பதால் இவற்றில் ஏழு மாநிலங்களை சகோதரிகள் என்றும் சிக்கிமை சகோதரன் என்றும் அழைப்பார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வடகிழக்கை நோக்கி தனது பார்வையை பாஜக திருப்பியது. அம்மாநில மக்களின் விருப்பங்களும் சிந்தனைகளும் தனித்தன்மை வாய்ந்தவை. பழங்குடிகளும் கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையாக இருக்கும் வடகிழக்கில் பாஜக வேரூன்றுவது எளிய காரியமல்ல.
வடகிழக்கு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி நீண்டகாலம் ஆட்சி செய்தது என்றாலும் அங்கு பிராந்திய கட்சிகளுக்கு செல்வாக்கு அதிகம். மோடி பிரதமராவதற்கு முன்பு வடகிழக்கில் பாஜகவின் பலம் குறைவாகவே இருந்தது. எனவே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி செயல் திட்டங்களை தீட்டி கட்சியை வளர்க்க தொடங்கினார்கள் மோடியும் Amithshah வும். வடகிழக்கில் சற்று பெரிய மாநிலமான அசாமில் பதினைந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. முதலமைச்சர் தருண் கோகோய் மீதும் அரசு மீதும் மக்களுக்கு இருந்த அதிருப்தியை தங்களுக்கு சாதகமாக திருப்பினார் Amit Shah. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள நூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளில் எண்பத்தாறு இடங்களில் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. அதன் மூலம் வடகிழக்கில் முதன்முறையாக கால் பதித்தது பாஜக. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள நானூற்றி மூன்று இடங்களில் முன்னூற்றி பனிரெண்டை கைப்பற்றி சாதனை படைத்தது பாஜக. அதற்கு Amithshah வின் திட்டமிடலும் ஒரு முக்கிய காரணம். இதேபோல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூற்றி மூன்று தொகுதிகளில் வென்று மத்தியில் ஆட்சியை தக்க வைத்தது பாஜக. இரண்டாயிரத்தி பதினான்கை விட இருபத்தோரு இடங்கள் கூடுதலாக கிடைத்தது மோடி மற்றும் Amithshah வின் அரசியல் வியூகங்களுக்கு கிடைத்த வெற்றியாகவும் பாஜக ஆட்சிக்கு மக்கள் வழங்கிய நற்சான்றாகவும் கருதப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க பாஜக தயாராக இருக்கிறதா என Amithshah விடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்குரிய பணிகளை தொடங்கிவிட்டதாக தெரிவித்தார். அவருடைய திட்டமிடல் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த பதில் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். Amithshah வின் கடின உழைப்பை அங்கீகரிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டது. உள்துறை அமைச்சரான சில மாதங்களிலேயே காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்படுவதாக நாடாளுமன்றத்தில் அறிவித்தார் Amit Shah. அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சிகள் மத்திய அரசின் நடவடிக்கையால் காஷ்மீரில் வன்முறை வெடிக்கும் என பயம் காட்டினர். ஆனால் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டதும் காஷ்மீரில் அமைதி நிலவுகிறது. உள்துறை அமைச்சராக Amit Shah முன்னெடுத்த செயல்களில் முக்கியமான ஒன்று குடியுரிமை திருத்தச் சட்டம். சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைபவர்களை தடுப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி பாஸ்போர்ட், விசா போன்ற தகுந்த ஆவணங்கள் இல்லாமல் ஒருவர் இந்தியாவுக்குள் நுழைந்தாலோ அல்லது விசா காலம் முடிந்த பிறகும் இங்கே தங்கியிருந்தாலோ அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதே சமயத்தில் சட்டப்படி இந்தியாவில் குடியேறி குறைந்தது பதினோரு ஆண்டுகள் வசித்த ஒருவர் குடியுரிமை கோரி விண்ணப்பிக்கலாம். தகுந்த ஆவணங்கள் இருந்தால் அவருக்கு குடியுரிமை வழங்கப்படும். இதில் சில திருத்தங்களை செய்த மத்திய அரசு அந்த மசோதாவை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது.
அதன் மூலம் பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் அடக்குமுறைக்கு ஆளான இந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் மற்றும் சீக்கியர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவில் குடியேறி ஐந்து வருடங்கள் இங்கேயே வசித்தவர்கள் குடியுரிமை கேட்டு விண்ணப்பிக்கலாம். இந்த சட்ட திருத்தத்தின்படி குறிப்பிட்ட தேசங்களில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை சமூகம் என்பதால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்க முடியாது என மத்திய அரசு தெரிவித்தது. வழக்கம்போல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அதை பற்றி கவலைப்படாமல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் குடியுரிமை திருத்த சட்டத்தை அரசிதழில் வெளியிட்டது மத்திய அரசு. அதனைத் தொடர்ந்து கொரோனா பெருந்தொற்று வந்துவிட்டதால் சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துவிட்டால் அதிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் அச்சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அப்படி இல்லையென்றால் ஆறு மாதத்திற்கு ஒருமுறை காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும். அந்த வகையில் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான காலக்கெடுவும் நீட்டிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் அது அமலுக்கு வந்தது. மேலும் குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான அவகாசமும் நீட்டிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவுக்கு வந்தவர்கள்தான் குடியுரிமை கேட்க முடியும் என்ற விதியில் மாற்றம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவுக்கு வந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அண்மையில் அறிவிக்கப்பட்டது. அதேபோல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்பு உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்கு வந்த இலங்கை தமிழர்கள் அரசிடம் பதிவு செய்திருந்தால் சட்டப்பூர்வமாக அவர்கள் இங்கேயே வசிக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. Amit shah உள்துறை அமைச்சரானதும் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டன. நன்கு திட்டமிடப்பட்ட மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதலை மாவோயிஸ்டுகள் மீது நடத்தி வருகிறது பாஜக அரசு. இருபத்தி நான்காயிரம் சிஆர்பிஎஃப் வீரர்கள், கோப்ரா படையைச் சேர்ந்தவர்கள் மற்றும் மாநில காவல்துறையினர் அடங்கிய கூட்டுப்படைகள் அமைக்கப்பட்டு மாவோயிஸ்டுகளை ஒழிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ட்ரோன்கள் உள்ளிட்ட நவீன கருவிகளை பயன்படுத்தி தேடுதல் வேட்டை நடத்தப்படுகிறது. ஒன்று சரணடைய வேண்டும், இல்லையென்றால் உயிரை விட வேண்டும். இது இரண்டை தவிர அவர்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மாவோயிஸ்டுகள் இல்லாத இந்தியா உருவாகும் என்று சூளுரைத்திருக்கிறார் Amit shah.
ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்திய தண்டனைச் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறைச் சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அபிநியம் ஆகிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் Amithshah வும். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்திய தண்டனை சட்டத்தின் நோக்கம் நீதி வழங்குவது அல்ல, தண்டனை வழங்குவது என்று கூறி புதிய சட்டங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் Amit Shah. அதற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ள பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் தேச துரோகம் என்ற பதம் நீக்கப்பட்டு நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிராக பிரிவினைவாதம் மற்றும் கிளர்ச்சியில் ஈடுபடுவோருக்கு தண்டனை வழங்கும் பிரிவு சேர்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் சிறாரை கூட்டு வன்கொடுமைக்கு ஆளாக்குதல் மற்றும் கும்பலாக அடித்து கொலை செய்தல் போன்ற குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்க இச்சட்டம் வகை செய்கிறது. முன்பிருந்த இந்திய தண்டனை சட்டத்தில் ஐநூற்றி பதினோரு பிரிவுகள் இருந்தன. அவற்றை முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாக குறைத்திருக்கிறார்கள் பாரதிய நியாய சன்ஹிதாவில். இருபது புதிய குற்றங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. முப்பத்தி மூன்று குற்றங்களுக்கான சிறை தண்டனை அதிகரிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி மூன்று குற்றங்களுக்கு அபராத தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் பழைய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் நானூற்றி எண்பத்தி நான்கு பிரிவுகள் இருந்த நிலையில் அதற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டிருக்கும் பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்ஹிதாவில் ஐநூற்றி முப்பத்தோரு பிரிவுகள் உள்ளன. இதில் மொத்தம் நூற்றி எழுபத்தேழு விதிகள் மாற்றப்பட்டு ஒன்பது புதிய பிரிவுகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது புதிய துணை பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்திய சாட்சிகள் சட்டத்திற்கு மாற்றாக கொண்டுவரப்பட்டுள்ள பாரதிய சாட்சிய அதிநியமில் நூற்றி எழுபது பிரிவுகள் இடம்பெற்றுள்ளன. பழைய சட்டத்தில் இருந்த இருபத்தி நான்கு விதிகள் மாற்றப்பட்டுள்ளன. இரண்டு புதிய விதிகள் மற்றும் ஆறு துணை விதிகள் சேர்க்கப்பட்டு ஆறு விதிகள் நீக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். மதத்தின் பெயரால் இத்தகைய கொடூரத்தை நிகழ்த்தியவர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விடமாட்டோம் என பிரதமர் மோடி சூளுரைத்தார். தாக்குதல் நடந்த உடனேயே பஹல்காமுக்கு விரைந்த உள்துறை அமைச்சர் Amit Shah பாதுகாப்பை வலுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டார். பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்ன அவர் பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
இந்திய பெண்களின் குங்குமத்தை அழித்தவர்களை பழிவாங்கும் திட்டத்திற்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைக்கப்பட்டது. அதன் மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்கள் சில நிமிடங்களில் அழிக்கப்பட்டன. தீவிரவாதிகள் பயன்படுத்திய விமானப்படை தளங்கள் நொறுக்கப்பட்டன. பாகிஸ்தான் மக்களுக்கு எந்த பாதிப்புமின்றி பயங்கரவாதிகளை மட்டும் ஒழித்து கட்டியது இந்திய ராணுவம். மிகவும் துல்லியமான மற்றும் துணிச்சலான இந்த தாக்குதலில் உள்துறை அமைச்சர் Amithshah வுக்கு முக்கிய பங்குண்டு. அதை பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவுக்குள் தீவிரவாதிகளை அனுப்பியவர்கள் ஆபரேஷன் சிந்தூரிலும் கோழைத்தனமான தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவிலும் கொல்லப்பட்டதாக பெருமிதத்துடன் தெரிவித்தார். இந்த செய்தியை கேட்டதும் எதிர்க்கட்சியினரின் முகங்கள் கரி பூசப்பட்டது போல் மாறிவிட்டதாக கூறிய Amit shah, இது என்ன மாதிரியான அரசியல் என்று கேள்வி எழுப்பினார். இப்படி நாட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் Amit shah ஆற்றியிருக்கும் பணிகள் ஏராளம். பாஜகவின் அனைத்து செயல்பாடுகளிலும் பிரதமர் மோடிக்கு அடுத்த இடம் பிடிப்பது Amithshah வின் பெயர்தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.